இறை இயேசுவிலும் அன்னை கன்னிமரியாவிலும் அன்புக்குரியவர்களே, பிரேசில் நாட்டில் ஒரு முதியவர் தன்னுடைய வாழ்க்கையிலே குழந்தைகள் இல்லாமல், தன்னுடைய மனைவி இல்லாமல் ஒரு 10 ஆண்டு காலம் வாழ்ந்து வந்திருக்கின்றார். தனிமையான வாழ்வு. ஆனால் ஒவ்வொரு நாளும் என்ன செய்வாராம் என்று சொன்னால், தன்னுடைய அலுவலகத்திற்கு செல்வதற்கு முன்பாக ஆலயத்திற்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய அன்னை மரியாளினுடைய சிறுபத்தை ஒரு முறை பார்த்து விட்டு நல்லா இருக்கீங்களா அப்படின்னு ஒரு வார்த்தையை கேட்டுவிட்டு செல்வாராம். இதை தொடர்ந்து 10 ஆண்டுகளும் அவர் செய்து கொண்டே வந்திருக்கின்றார். பிறகு இதை கவனித்து கொண்டிருந்த பங்கு தந்தை அவர்கள், இவ எப்படியாவது இருவரிடம் கேட்க வேண்டும், 10 ஆண்டுகள் தவறாது அந்த குறிப்பிட்ட மணி அளவில், 10 மணி அப்படின்னா 10 மணிக்கு ஷார்ப்பாக வந்துடுவாராம் ஒவ்வொரு நாள். குறிப்பிட்ட மணி அளவில் 10 ஆண்டுகளாக வந்து கொண்டிருக்கிறாரே, இவரிடம் கேட்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டே இருந்தாராம். பிறகு ஒரு வாரத்திற்கு பிறகு அவர் வரவில்லையாம். பங்கு சாமியாருக்கும் ஒரே என்னாச்சு இவருக்கு, கேட்கணுமே கேட்கணுமே அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிட்டே இருந்திருக்கிறார். ஒரு மாதமானதாம் வரவில்லையாம். இப்போ அங்கிருந்த கணக்கு பிள்ளையை கூப்பிட்டு, இப்படி 10 மணிக்கு ஒரு நபர் வருவாரே, அவருக்கு என்னாச்சு, நம்முடைய பங்கை சார்ந்தவரா அப்படின்னு சொல்லி விசாரிச்சாராம். அப்போ அந்த கணக்கு பிள்ளை சொன்னாராம், அவர் நம்முடைய பங்கை சார்ந்தவர் தான், அவர் ஒரு மாத காலமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார், அவரை பார்த்து கொள்வதற்கு யாரும் இல்லை என்று சொன்னாராம். உடனே அந்த பங்கு சாமியார் அந்த நபரை பார்ப்பதற்காக சென்றாராம் மருத்துவமனைக்கு. சென்றவர் அங்கிருந்த அந்த முதியவரிடம் கேட்டிருக்கிறார், நீங்கள் 10 ஆண்டுகளாக தொடர்ந்து வருவீர்களே, நான் உங்களை கவனித்துக் கொண்டிருக்கிறேன், இப்போது மருத்துவமனையில் தனிமையில் இருக்கிறீர்கள், உங்களை பார்த்து கொள்வதற்கும் ஆள் இல்லையே, நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டாராம். அதற்கு அந்த முதியவர் சொன்னாராம், யார் சொன்னா நான் தனியாக இருக்கிறேன் அப்படின்னு, இன்றைக்கும் இந்த ஒரு மாதமாக 10 ஆண்டுகளாக நான் மரியாவை ஆலயத்தில் வந்து பார்த்து கொண்டு நல்லா இருக்கீங்களா என்று கேட்பேன். இன்றைக்கும் அன்னை மரியாள் சரியாக 10 மணிக்கு என்னை தேடி வந்து நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்டு தான் போகிறாங்க. உங்களுக்கு வேணா சந்தேகமாக இருக்குதுன்னா நாளைக்கு 10 மணிக்கு வாங்க ஃபாதர், என்னை பார்க்க அன்னை மரியாள் வருவார்கள் என்று சொன்னாராம். இந்த குருவானவர் அந்த நிமிடமே ஒரு மாதிரி அவருக்கு படபடப்பு வந்துச்சாம், இவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு. அப்புறம் மறுநாள் வந்தாராம். இந்த குருவானவர் 10 மணிக்கு வந்து நிற்கும் பொழுது 10 மணி அளவில் அந்த முதியவரிடம் ஒரு பெண் பேசி கொண்டிருக்கிறதை இவர் தெளிவாக பார்க்கவில்லையாம். ஏதோ மங்கலான ஒன்றுடன் இவர் பேசி கொண்டிருப்பதை அந்த குருவானவர் பார்த்தாராம். அன்புக்குரியவர்களே, நற்செய்தியாளர்களில் லூக்கா நற்செய்தியாளரை விட எந்த நற்செய்தியாளரும் அன்னை மரியாவை பற்றி இவ்வளவு தெளிவாக எழுதிவிட முடியாது. மத்தேயு நற்செய்தியாளரை நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் கபிரியேல் தூதர் யோசேப்பிடம் சென்றதாக அவர் எழுதுவார். லூக்கா நற்செய்தியாளர் மட்டும்தான் நாசரேத்தில் வாழ்ந்த ஒரு கன்னியிடம் கபிரியேல் என்னும் வானதூதர் சென்றார் என்று எழுதுகிறார்.
கடவுள் விவிலியத்தில் ஒரே ஒரு முறை மரியாவை தேடிச் சென்று மங்கள வார்த்தை சொன்னார். அன்றிலிருந்து இன்று வரை தேடி வருவதையே தன்னுடைய ஆன்மீகத்தினுடைய வாழ்க்கையாக எடுத்துக்கொண்டு மரியா இன்று வரையிலும் மனிதர்களை தேடி வருவதாய் நாம் பார்க்க முடிகிறது. கடவுள் ஒரு முறை தேடி வந்தார் மரியாவை. மரியா கடவுளுக்காக மனிதரை ஒவ்வொரு நாளும் தேடி வருகிறார். பிரியமானவர்களே, விவிலியத்தை நாம் பார்த்தோம் என்று சொன்னால், எலிசபெத்து துன்புற்றிருக்கிறாள் என்று கேள்விப்பட்டு எலிசபெத்தை தேடி யூதேயா மலைநாட்டிற்கு அன்னை மரியாள் சென்றாள். தேடி செல்வதுதான் அன்னை மரியாவினுடைய ஆன்மீகம். அதே போன்று கலிலேயாவில் கானாவூர் திருமணம் நடந்த பொழுது அங்கு இருக்கக்கூடிய அந்த குடும்பத்தினருடைய துன்பத்தை கண்டு தன்னுடைய மகனை தேடி சென்றார் மரியா. அது மட்டும் இல்லை, பிலாத்துவினுடைய அரண்மனையிலிருந்து கொல்கத்தா மலை வரையிலும் தன்னுடைய மகனோடு மீட்பை தேடி சென்று அன்னை மரியாள் தன் மகனோடு இருந்தார். அது மட்டுமல்ல, அவர் பாவிகளையும் ஏழைகளையும் தேடி சென்றதால் தான் லூர்து மலை கெபியில் காட்சி கொடுத்தார். சமூகத்தில் ஒடுக்கப்பட்ட மக்களை தேடி சென்று கோதலிபையில் காட்சி கொடுத்தார். மரியாவினுடைய ஆன்மீகம் தேடி செல்வது என்பதை திருச்சபை மிக ஆழமாக சொல்லுகிறது. பிரியமானவர்களே, திருச்சபையினுடைய மறைக்கல்வி எண் 969 சொல்கிறது, மரியா தன்னுடைய பிள்ளைகளுக்காக உடனின்று மன்றாடுகிறாள் என்று சொல்கிறது. உடனின்று என்று சொன்னால் இடை நின்று மன்றாடுகிறாளாம். தான் விண்ணகத்திற்கு சென்ற பிறகும் கூட எதற்காக மன்றாடுகிறாள் என்று சொன்னால், அவள் தன்னுடைய பிள்ளைகளை தேடி வருவதால் தான் அவள் மன்றாடுகிறாள். ஏன் தேடிச் செல்கிறாள்? கிறிஸ்துவுக்கான மறையுடலை உருவாக்க வேண்டும். கிறிஸ்துவுக்காக நம்பிக்கையாளரை உருவாக்குவதில் அன்னை மரியாவினுடைய பங்கு மிகப்பெரியது. அதனால்தான் இன்றைக்கும் திருச்சபை சொல்கிறது அன்னை மரியாவை திருச்சபையின் தாய். லூமன் ஜென்சியத்தில் நம்ம வாசித்தோம் அப்படின்னா அது மிக தெளிவாக சொல்கிறது. எண் 59, நம்பிக்கையோடு தன்னுடைய நம்பிக்கையாளரை தன்னுடைய மகனுக்காக உருவாக்குவதில் அன்னை மரியாவினுடைய பங்கு மிகப்பெரியது. அதனால்தான் இன்றைக்கும் அன்னை மரியாள் திருச்சபையில் எதை செய்தாலும் அன்னை மரியாவிடம் ஒப்பு கொடுத்து செல்கிறது. காரணம், அவள் தேடி சென்று நம்பிக்கையாளரை தன்னுடைய மகனுக்காக உருவாக்குகிறார். நம்முடைய மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் கூட தன்னுடைய திருத்தூது பயணத்தை ஆரம்பிக்கும் பொழுதும் அவர் முடிக்கும் பொழுதும் ரோமை நகரிலுள்ள அன்னை மரியாவினுடைய ஆலயத்திற்கு சென்ற பிறகுதான் திருத்தூது பயணத்தை ஆரம்பிக்கிறார். அவர் ரோமை நகருக்குள் வரும்பொழுது மீண்டும் அன்னை மரியானுடைய ஆலயத்திற்கு சென்ற பிறகுதான் தன்னுடைய அறைக்கு செல்வதாக அவருடைய வாழ்க்கையில் உள்ள அந்த வரலாற்றை எழுதுகிறார்கள். அன்புக்குரியவர்களே, அன்னை மரியாள் தேடிச் சென்று ஒவ்வொருவரையும் மீட்பை நோக்கி நகர்த்துகிறாள். அதுதான் நம் அன்னையினுடைய ஆன்மீகம். இன்றைக்கு நாம் அன்னை மரியாவை பின்பற்றுகிறோம், அன்னை மரியாவினுடைய ஆன்மீகத்தை நம்முடைய ஆன்மீகமாக கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், நமக்கு அருகில் இருப்பவர்கள், நமக்கு அடுத்திருப்பவர்களை தேடிச் சென்று அவர்களுடைய துன்பத்தை போக்கக்கூடியவர்களாக, அவர்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். இதுதான் அன்னை மரியாவினுடைய ஆன்மீகம் நமக்கு சொல்லித் தருகின்ற பாடம். எனவே நம்முடைய வாழ்க்கையில் அன்னை மரியாவை நம்முடைய ஆன்மீக பாடமாக எடுத்துக்கொண்டு அன்னை மரியாவை நோக்கி மன்றாடுவோம். அவர் நம் ஆண்டவரை நோக்கி நம்மை வழிநடத்துவார். ஆமென்.